நாடகம் விடும் நேரம்தான் உச்ச காட்சி நடக்குதம்மா அப்படின்னு ஒரு பாட்டு வரி இருக்கும்ல, அதே மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே வந்து சீரியல் முடியும் பொழுது இப்போ வந்து பீக்காக ஒரு விஷயத்தை வச்சு இனியாவுடைய ட்ராக்ல என்ன முடிவெடுக்க போகிறாங்கிறத காமிக்கிறாங்க. அதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா இனியாவை தைரியமாகவே காமிக்கிறது தான். இதனால அவங்க வந்து வருத்தம்லாம் படலை, அவங்க ஓகே அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் வந்து சுதாகர் வீட்டுக்கே வந்து எப்படியாச்சும் வந்து திருப்பி அந்த பொண்ணை கூட்டு போயிடலான்னு பார்த்தாலும் அவங்களுடைய ஒரு நடவடிக்கைகள் சரியில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அப்படிலாம் அனுப்ப மாட்டோம், எங்கள் பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும்னா உங்கள் வீடு தான் வந்து வாழணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சூப்பராக சொல்லிடுறாங்க பாக்கியா. இதுக்கு நடுவில் இனியாவும் அந்த ஹோட்டல்லாம் திருப்பி வாங்கணுங்கிறாங்க. இவங்க கேஸே போட போகிறோன்னு வேற சொல்லிட்டாங்க. நிதிஷை பெயிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா அவங்க அப்பா அதே தான் அவர் சொல்கிறாரு, என்னன்னா உன்னால் வந்து ஒரு பெரிய பிரச்சனை எனக்கு வந்துடும் போல இருக்குது, இதை போய் எப்படியா அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வந்துரு அப்படின்ட்டு. நிதிஷ் ஆஃபீஸ்க்கே வந்தாலும் நிதிஷை கூட்டு போகிறது, நிதிஷ் கூட போகிறதுக்கு இனியா தயாராக இல்லை, எனக்கு பேச விருப்பம்லாம் அனுப்பிட்டாங்க. அவர் கோவமாக கத்திக்கிட்டு இருக்காரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆகாஷ் இப்போ வந்து பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு, சீக்கிரமாக இவர் தான் மருமகனாக போறாருன்னு தோணுது, உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள்.